வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு சிற்றுண்டி வகை செய்ய போகிறோம். என்ன இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
ம் இன்றைக்கு நாங்கள் வந்து சுசியம் தான் செய்ய போகிறோம். சுசியம் வந்து பயரில் தான் நாங்கள் செய்ய போகிறோம். ஆனால் இது வந்து கூடுதலான தானியத்தில் செய்து கொள்ளலாம். கொண்ட கடலையில் செய்து கொள்ளலாம், தனியவே கடலை பருப்புலையும் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி கவுப்பி அதில் எல்லாத்துலேயுமே செய்து கொள்ளலாம். நாங்கள் செய்ய போகிறது வந்து பயரில். உண்மையிலேயுமே பயர் வந்து நல்ல ஒரு சத்தான என்ன தானியம் உண்டு.
ம்
சின்னாக்களுக்கெல்லாம் வடிவாக பயம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு தானியம் உண்டு. பாப்போம், நாங்கள் அதெல்லாம் செய்து சாப்பிட போகிறோம். என்ன
அதோட வந்து கடைக்கு போனால் பார்த்தீங்கன்னா நான் கூடுதலாக சுசியம் தான் சாப்பிடுவேன். ஏன்னாண்டா அதில் வந்து எண்ணெய் குறைவு, அதோட வந்து நல்ல சத்தான பொருள் உள்ளுக்கு இருக்கும்.
என்ன குறைவோ?
ஒன்றில் பயறு இருக்கும், இல்லை கவுப்பி இருக்கும், இல்லை கடலை இருக்கும்.
ம் கடலை இருக்கும்,
என்னென்றாலுமே நல்ல சத்து, எல்லாத்தையும் விட சத்து வந்து பயறு.
பயறு.
என்ன அப்போ நாங்கள் இன்றைக்கு பயரை வச்சு என்னென்னு செய்கிறோன்னு பார்ப்போம். கூடுதலாக வந்து சின்னாக்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவேன்.
ம் இலகுவாக செய்து கொள்ளக்கூடிய மாதிரி.
அதோட வீட்டில் நீங்களும் வந்து செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அப்போ நாங்கள் தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம்.
ம் நாங்கள் வந்து சுசியம் செய்ய தொடங்க போகிறோம். பயறு வந்து நாங்கள் ஒரு கிலோ அளவில் பயறு எடுத்திருக்கிறோம். இந்த பயரை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி தீயாலம் ஊற வச்சு நாங்கள் இப்போ ஊற விடாமலுக்கும் இந்த சுசியம் அவிய விட்டு செய்யலாம். ஆனால் வந்து ஊற விடாட்டிக்கு என்ன செய்யணும்னா கொஞ்சம் நேரம் செல்லும் அவிகிறதுக்கு எங்களுக்கு. இப்போ ஊற விட்டால் வேகமாக அவிஞ்சிடும். இப்போ நாங்கள் ஒருக்கா கழுவி எடுத்து நாங்கள் இன்னொருக்கா வடிவாக கழுவி எடுப்போம். ஆனால் இப்படி நாங்கள் இப்போ ஊற விடைக்கே இப்படி தண்ணி மேலால் வந்து இந்த கூடாத சப்பி பயர்கள் அதுகள் எல்லாம் மேலால் வரும். அதை நாங்கள் வடித்து ஊற்றி விட வேண்டும். இப்படியே பார்த்திங்கன்னா இந்த மேலால் வார பயிரெல்லாம் கூடாத பயிர்கள். இங்கே பாருங்க, இந்த சின்ன ஓட்டை இருக்குது பாருங்க இந்த பயிர். இந்த ப அப்படியான பயிர்களை வந்து வடிவாக அப்படியே நாங்கள் கழுவி போட்டு எடுக்கவே மேலால் மிதக்கும். அதை நாங்கள் வடிச்செடுத்து விடுவோம். கழுவி எடுத்த பயிரை நாங்கள் அவிய விட போகிறோம். இந்த பானைக்கெல்லாம் நாங்கள் அவிய விட போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பயறு அவியிற அளவுக்கு நாங்கள் தண்ணி சேர்ப்போம். ஆக கூடுதலாக தண்ணி விடக்கூடாது. என்னென்னு சொல்லி சொன்னால் இதை நாங்கள் அப்படியே பயர் அவிஞ்சா பிறகு அப்படியே பயரை துவைச்சி போட்டு தான் சுசியம் செய்ய போகிறோம். கூடுதலாக தண்ணி விட்டால் என்ன நடக்கும்னா பயிர் வந்து நல்ல களியாக போயிடும். இப்போ எங்களுக்கு சுசு அந்த சுசியம் பிடிக்கிறதுக்கெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கும். கூட தண்ணி விட்டாலும் இந்த வடிக்க வேண்டி வரும். வடித்தா வந்து அந்த சத்தெல்லாம் வெளியில் போயிடும். அளவாகவே தண்ணி விட்டால் எங்களுக்கு இந்த கணக்காக வரும் அவிஞ்சு. இந்த அளவு தண்ணி எங்களுக்கு காணும். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம்.
இப்படியே வடிவாக நாங்கள் அப்படியே கிண்டி விட்டுட்டு இனி அடுப்பு மூட்டி நாங்கள் அவிய விடுவோம். ஆனால் இப்படி சின்ன சுள்ளி விடாண்டா வேலைக்கு மூட்டிடலாமே என்ன.
ம் இப்போ வெயில் அரிக்க வலிக்கிட்டோன்னா இங்கால ஃபுல்லாக பின்பக்கம் எல்லாம் நிறைய சொல்லி உறவுகள் நடக்குதுண்ணே.
ம் அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் பயரை அவியறதுக்காக பானையை வைப்போம். இனி வந்து பயரங்களுக்கு அவிஞ்சா சரி. நாங்கள் அவிய வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது ஒருக்கா திறந்து பார்ப்போம். ஆ இப்போ தான் அப்படியே கொதிச்சு கொண்டு வருது என்ன.
ம் கொல கொலண்டு கொதிக்குது.
இன்னுமா ஓ இப்போ தான் கொதிச்சு கொண்டு வருது. இன்னும் அவிய இருக்குது. அப்படியே அவியத்துக்கு வந்து நாங்கள் மூடி விடுவோம். நல்லா பயறு அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் அதுக்கிடையில் சுசியம் செய்கிறதுக்கு தோய்ப்பமாக கரைச்செடுக்க போகிறோம். இந்த தோய்ப்பமாக கரைக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றரை சுண்டளவில் கோதுமைமாக எடுத்துருக்கிறோம். பச்சைமாக தான், இதை அவிக்கவோ வறுக்கவோ இல்லை. வடிவாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த மாவுக்குள்ள நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நாங்கள் உப்பு சேர்ப்போம். அப்போ தான் அந்த மேல் தோல் வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ பலகாரங்களுக்கு தோய்ப்பன்மா செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அரிசி மா கொஞ்சமாக சேர்த்து கொள்ளலாம். இதோட சேர்த்து நாங்கள் சுசியத்துக்கு வந்து தனியாகவே கோதுமை மாவில் செய்து கொள்ளலாம். இது வந்து வெறும் நாங்கள் சாதாரண தண்ணி பச்சை தண்ணியெலாம் கரைக்க போகிறோம். நாங்கள் தண்ணியை விடுவோம். அதோட வந்து இது வந்து கட்டியாக தான் இருக்க வேணும். ஆக இப்போ நாங்கள் தோசைமா பருவத்திலையும் இருக்கக்கூடாது. அதிலும் பார்க்க கொஞ்சம் கட்டியாக கரைக்க வேணும். கையாலேயே கரைச்சி கொள்வோம். ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த கட்டியல் வராமலுக்கு கரைக்க வேணும். இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக கரைச்செடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா தோய்ப்பமாக பார்த்தீங்கன்னா இந்த பருவத்துக்கு கரைச்செடுத்தா சரி. இப்போ நாங்கள் அள்ளி இப்படி விடையக்க வந்து கொஞ்சம் இப்படி வலிஞ்சோடக்கூடிய மாதிரி இருக்க வேணும். இப்படி கட்டியாக இருந்தால் தான் நாங்கள் இந்த சுசியமாக அந்த உருட்டி போட்டு துவைக்க வந்து இந்த மேல் தோல் வந்து நல்ல மொத்தமாக வரும் எங்களுக்கு. இந்த பருவத்தில் கரைச்செடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து எங்களுக்கு தோய்ப்பமாக ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படி ஆவி போகுது என்ன.
அவங்க நிறைய வந்துட்டுது பார்த்தீங்களா?
ஓ ஆனால் பயிர் அவிஞ்சிட்டுது எங்களுக்கு. இங்கே நல்லா அவிஞ்சிட்டுது.
ம்
தண்ணி இருக்கான்னு பார்க்கலாம்.
தண்ணி இல்லை எங்களுக்கு இந்த பருவத்துக்கு.
ம்
நாங்கள் நல்ல வடிவாக கணக்கான பருவமாக தண்ணி விட்டுருக்கோம். ஏன்னா நல்லபடியாக பாருங்கள், மட்டமாக நல்ல வடிவாக வந்துட்டுது.
ஓ
அப்படியே தண்ணி உங்களுக்கு கூடுதலாக வந்துட்டுது, நீங்கள் வடிக்க போகிறோன்னு சொல்லி சொன்னால் அந்த தண்ணியை வீணாக்காமல் உண்மையிலுமே ரசம் வச்ச அந்த வடிக்கிற தண்ணியில் நல்ல ஒரு சுவையாக இருக்கும், சத்தாகவும் இருக்கும், அதோட கூடுதலான சத்து கிடைக்கும். இப்போ நாங்கள் இறக்கி எடுப்போம். இப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுவோம். ஆனால் சுடுது சரியா?
ம் கையுக்கு ஒக்கி அடிக்கும்.
ஆ
சுட்டு போட்டுதா
சுடையில் தவறு பட்டுட்டு பார்த்தீங்களா, கொஞ்சமும் தண்ணி இல்லை, இந்த தண்ணியும் இல்லை.
அந்த பொலு பொலுண்டு இருக்குதானே.
ம் நல்ல பருவமாக அவிஞ்சிருக்கு எங்களுக்கு. எப்படி இருக்குன்னு நார்மலாக இதுக்குள்ள நாங்கள் சீனி தேங்காய்ப்பு போட்டு அப்படியே துவைச்சி போட்டும் சாப்பிடலாம்.
அப்படி நாங்கள் நிறைய பேரும் சாப்பிட்ருக்குறோம்.
ம் ஆனால் அது வந்து ஒரு வேளை சாப்பாடாக உண்மையிலுமே சாப்பிட்றது காலமே சாப்பாடுகளில் கூடுதலாகவே.
அப்படித்தான் முந்தியெல்லாம் அம்மா கூடுதலாக கவுப்பி பயறு தான் சுத்து வச்சு தருவா.
ம் பயறு கவுப்பி கடலை அதுகள் துவைச்சி சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கு சுசியம் தானே செய்ய போகிறோம். அப்போ முதல் வடிவம் அப்படியே மசிச்செடுப்போம். இப்படியே நாங்கள் அகப்பை காம்பாலவே அகப்பையாலேயே காம்பு இல்லை அகப்பையாலேயே வந்து இப்படி மசிச்சு கொள்ளலாம். பாருங்கள் அவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு அந்த மசிக்க நல்ல வடிவாக அப்படியே மசிஞ்சு கொண்டு வருது.
கொஞ்சமண்டா இன்னும் ஈஸியாக மசிக்கலாமே.
ம் நாங்கள் வந்து அரைவாசிக்கு கூடவாகவே இப்படியே நாங்கள் இங்கே பார்த்திங்கன்னா மசிச்சிட்டோம் பாருங்க. இனி வந்து தேங்காய் பூ சீனியும் கலந்து போட்டு நாங்கள் மசிக்க போகிறோம். அதனால் வந்து ஒரு அரைவாசி பருவத்துக்கு நாங்கள் மசிச்சிருக்கிறோம். கால் கிலோ சீனி அளவில் எடுத்திருக்கிறோம். இனிப்பு வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரிக்கு நீங்கள் இனிப்பை போட்டுக்கொள்ளலாம். ஒரு கிலோ ஒரு கிலோ பயருக்கு நாங்கள் கால் கிலோ சீனி எடுத்திருக்கிறோம். அதோட வந்து ஒரு தேங்காய் அளவில் நாங்கள் தும்பெல்லாம் நீக்கி வெள்ளை தேங்காய் பூவாக திருவி எடுத்திருக்கிறோம். அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த சீனி தேங்காய் பூ எல்லாமே சேரத்தக்கனையாக நாங்கள் நல்ல வடிவாக குழைச்செடுப்போம். இதை வந்து துவைக்கிறேன்னு சொல்கிறது என்ன,
ம்
சட்டி தான் கொஞ்சம் காணாமல் இருக்குது.
சட்டி நிறைய வந்துட்டு.
ம் ஆனால் பயிறு முதல் கொஞ்சம் மாதிரி இருந்தது, அவங்க உடனே கிணக்க பயிராக வந்துட்டு என்ன.
ஓ மற்றது நீங்கள் கையால் வேணுமென்றாலும் இனி குழச்சி எடுக்கலாம்.
ம் ஆனால் கையால் உருண்டை பிடிக்க போகிறோம் நாங்கள்.
ஓ
ஓரளவுக்கு கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் கையால் குழைச்செடுப்போம்.
உருண்டை பிடிக்கணும்னா சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை. இப்படி தான் இந்த துவைக்கிறது.
ஓ இந்த பருவம்.
ஒரு பிளேண்டி ஒன்றோட இதை அடித்தா சரி, காலமை சாப்பாடு தேவையே இல்லை.
ம் ஆனால் ம் பிளேண்டிக்கு வந்து நாங்கள் இனிப்பை குறைச்சி கொண்டு ஏன்னா
ம்
நாங்கள் நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அளவளவான உருண்டைகள் பிடிக்க போகிறோம். இந்த உருண்டை வந்து அளவு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை பிடிச்சி கொள்ளலாம்.
முப்பது ரூபா உருண்டை, நாற்பது ரூபா உருண்டை, எழுபது ரூபா உருண்டை அப்படிங்கிற.
கடையிலேண்டா இதோட கொஞ்சம் பெரிய உருண்டையாக இருக்குமே என்ன.
ம்
ஆனால் கூடுதலாக தண்ணி விட்டு கூட அவிஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் அப்படி உருண்டை பிடிக்க எல்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த துவைப்பமாக போடைக்கெல்லாம் அப்படியே க சலிஞ்சு போடுமோ.
அதுதான் சளிஞ்சு போடும்.
நாங்கள் வந்து இப்போ ஒரு அளவான உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டோம். இனி வந்து தாஜியை வச்சு நாங்கள் பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். இன்றைக்கு இந்த தாஜிக்கெலாம் நாங்கள் பொரிக்க போகிறோம். தாஜி வந்து எங்களுக்கு நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் வந்து உருட்டி வச்சிருக்கிற இந்த பயறு உருண்டையை வந்து தோய்ப்பமாக துவைச்செடுக்க போகிறோம். கன நேரம் வந்து அப்படியே வச்சு இதண்டக்கூடாது. நாங்கள் அப்படியே ஒருக்கா இப்படியே துவைச்சிட்டு போட்டால் சரி. இப்படியே பொரியட்டுக்கு எங்களுக்கு.
மற்றது கன நேரம் செல்லாது பொறிக்க, என்ன அந்த மேல் தோல் மட்டும்தானே டக்குன்னு பொரிஞ்சிடும்.
ஓ, இது மேல் தோல் மட்டும்தான் பொரியும். ம்
பாருங்க, தம்பி வந்து நடந்து வந்து கொண்டு இருக்கிறார்.
ம் ஆள் நித்திர கொண்ட வேறு பழும்பிட்டார்.
ம்
நாங்கள் இப்போ ஒருக்கா பிரட்டி விடுவோம். பொரியாட்டிக்கு வந்து உடைஞ்சிடும்.
ம்
முதல் போட்டது பொரிஞ்சிட்டுது என்ன எப்படி இருக்குன்னு வேறு இப்படியே பிரட்டி விடுவோம்.
ஓ
எப்படி இருக்கு எங்களுக்கு சுசியம் என்ன. ரைட், மற்ற பக்கமும் பொரிஞ்சா சரி. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டு சுசியம். அப்படியே நல்ல வடிவாக நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். ஆனால் சின்ன நேரம் இந்த உருண்டை பார்த்தீங்கன்னா மேலே அந்த தொய்ப்பமாக போட்டா பிறகு நல்ல பெரிய உருண்டையாக வந்துட்டுது என்ன.
துவைப்பன் மாவும் கொஞ்சம் ஊதி கொண்டு வந்துட்டு
ம் அதை விட நாங்கள் அந்த எண்ணெய் வடிய விடுற அந்த தட்டுக்கான எடுக்கிறோம் என்ன.
ம் அன்றைக்கு வேண்டினது என்ன?
ம் இப்படியே நாங்கள் எல்லா சுசியத்தையும் துவைப்பம்மாவில் துவைச்சி பொரிச்செடுப்போம். நாங்கள் இப்போ சுசியம் எல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனி வந்து ஒரு பிளேண்டியோட தான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் என்ன.
ஓ
ம்
இப்போ பார்த்தீங்களா என்றால் சுசியம் எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு.
ம்
அதோட இன்றைக்கு சின்னாக்கள் எல்லாரும் வந்துட்டு நான் சாப்பிட்றதுக்கு.
இனிப்பு சாப்பாடு தானே விரும்பி சாப்பிடுவினோம்.
ம்
அதோட நல்ல சுட சுட பிளேண்டி எடுத்துருக்கிறேன்.
பிளேட்டு வந்திருக்குது. சின்னாக்களுக்கு கொடுக்கல ஏன்னா அவையில் இப்போ தான் பால் குடிச்சவைகள் என்ன.
பால் குடிச்சவை. ம் சாப்பிடுவோமா?
அப்போ எல்லாருக்கும் எடுத்து கொடுங்க. ஆக்கள் எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டு இருக்கணும்.
இது உரைக்குமா?
ஏனண்டா எல்லாரும் இப்போ தான் வந்தவைகள்.
உழைக்காது.
பார்ப்போம் என்னென்னு தெரியும். உரைக்காதானே இது உரைக்கும்.
உழைக்கல
ஆ உரைக்க இல்லையா?
உரைக்க இல்லையா? சாப்பிடுங்க தஸ்வியா, சாப்பிடுங்க.
என்ன செய்தப்ப
நினைக்கிறேன்.
கடிச்சு கடிச்சு சாப்பிடுங்க.
இனிக்குதா?
பல்லு இல்லாமல் போனாலும் செய்து சாப்பிடலாம் கடைசி காலங்களில்.
உண்மையா? அந்த மேல் தோல்லாம் முறை இருக்கேனா?
பயிறு நல்ல உடம்புக்கு நல்ல சாதம்.
ம்
ம் மேல்தோல் கரண்டு கடி விட அப்படியே உள்ளுக்கு டைம் சாப்பிடுவோம்.
இந்த
ஐசா போகுது அதுதான்.
இப்படிதான் இருக்கணும் ருசியம்.
ம் கடிச்சு சாப்பிடுங்க, பிக்காம அப்படி கடிச்சு சாப்பிடுங்க.
சத்தமாக நல்லா இருக்குதா?
ம்
சோக்கா இருக்கு என்ன?
தோக்கா இருக்குதா?
ம்
இனிக்குதா உரைக்குதா? இனிக்குதா? உரைக்குதா? உரைக்குதா?
உனக்கெல்லாம் போய் சொல்லுறீங்க.
போய் சொல்கிறேன் என்ன? இன்னைக்கு இது போய் சொல்கிறா. இன்னைக்கு தானே தச்சம்மா?
சரி பாப்பா, மார் முதல் சாப்பிட்டு முடிக்கிறேன்டா.
ம்
அப்பா சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
அப்பா சாப்பிட முடிஞ்சிட்டு அதான் தான் சொல்லியிருக்கிறேன் தம்பி. அப்பா ரெண்டாவது உருண்டை சாப்பிட போகிறார்.
ம்
பாப்போம்.
தெஞ்சோடு சாப்பிடவே மாட்டேன்.
ம்
ம்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சத்தான அருமையான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
அருமையான சாப் ம் இது உண்மையிலே சாப்பாடு ஈஸியாக செய்யக்கூடிய சாப்பாடு உண்மையிலேயும்.
ஏன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு. ம்
மற்றது அவர் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்ல சத்தான சாப்பாடு. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. பயிறு நனைய போடாமையும் அவிய விடலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நேரம் செல்லும் அவியறதுக்கு, அவ்வளோதான். தண்ணியை வந்து அளவாக விட்டு அவிச்சாலே சரி எங்களுக்கு. நல்ல ஒரு அருமையான சுசியம் இது.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம். ஏனெண்டா இருட்டும் படுது பாருங்கள், பின்னுக்கு நிலவும் வந்துட்டுது.
ம் ஓ.
நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொண்டு வீட்டை போகணும். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.